என் ஜனமாகிய உங்கள் மீது கர்த்தராகிய நான் அக்கறையுள்ள தேவனாக இருப்பதால் இன்று உங்களுடன் பேசிக் கொண்டிருக்கிறேன். நீங்கள் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதே என்னுடைய விருப்பமாகும். அதற்காகத்தான் நான் உங்களிடமே பேசி உங்களை உற்சாகப்படுத்திக் கொண்டே இருக்கிறேன். என் மகளே, என் மகனே, உங்களுக்கு வேதாகமத்தில் இருந்து சொல்லுகிறேன். சங்கீதம் 9ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம், எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை ஒரு போதும் கெட்டுப் போவதில்லை என்று எழுதி இருக்கபடியாக, என் மகளே, என் மகனே, நான் வசதியா இருக்கும்போது அனைவரும் என்னை தேடி வந்தார்கள். இப்பொழுது நான் மிகவும் கஷ்டத்தில் இருக்கிறேன். அதனால் என்னை எல்லோரும் மறந்துவிட்டார்கள். நண்பர்கள், உறவினர்கள் என்னை மறந்துவிட்டார்கள் என்று நினைக்கிறீர்களா? என் மகளே, என் மகனே, மனிதர்கள் உங்களை மறக்கலாம். உங்களுடைய சொந்தங்கள் உங்களை மறக்கலாம். உங்களுடைய நண்பர்கள் உங்களை மறக்கலாம். ஆனால் கர்த்தராகிய நான் ஒரு நாளும் உங்களை மறப்பதில்லை. எளியவர்கள் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை. நான் எப்பொழுதுமே உங்களை நினைவில் வைத்துக் கொண்டிருக்கிறேன். அதனால்தான் என் மகளே, என் மகனே, உங்களிடத்தில் தினமும் பேசிக் கொண்டிருக்கிறேன். ஏதோ ஒரு காரியத்திலே உங்களுக்கு மனச்சோர்வு ஏற்பட்டு இருக்கிறது. நான் இவர்களெல்லாம் என்னை மறந்து விடுவார்கள் என்று நினைத்தது கூட கிடையாது என்று கலங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களால் நன்மையை பெற்றவர்கள் உங்களை மறந்திருக்கலாம். உங்கள் மூலமாக ஆசிர்வாதம் பெற்றவர்கள் உங்களை மறந்திருக்கலாம். நான் இப்பொழுது கஷ்டப்பட்டு போனதனால் அவர்கள் எல்லாம் என்னை மறந்துவிட்டு போய்விட்டார்கள் என்று கலங்கிக் கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? ஆனால் கர்த்தராகிய நான் உங்களுக்கு சொல்கிறேன், நான் உங்களை மறக்கவில்லை. நான் உங்களை விட்டு விலக மாட்டேன். என்னுடைய அன்பு உங்களை விட்டு மாறவும் மாறாது. நீங்கள் எப்பொழுதும் என்னுடைய நினைவில் இருக்கிறீர்கள். என் மகளே, என் மகனே, எதற்கு கலங்கிக் கொண்டிருக்கிறீர்கள்? மனிதர்கள் உங்களை மறந்துவிட்டுப் போனால் என்ன? இந்த வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தராகிய நான் உங்களை மறப்பதில்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய அன்பு உங்கள் மீது இருந்து மாறாது. நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. நீங்கள் எளியவனாக இருப்பதனால் உங்களை மனிதர்கள் மறக்கலாம். கர்த்தராகிய நான் எளியவர்களை மறப்பதில்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என் ஜனமாகிய நீங்கள் உங்கள் உள்ளத்திலே கைவைத்து மகிழ்ச்சியோடு சொல்லுங்கள், நான் எளியவன். நான் கஷ்டப்பட்டு போனாலும் எல்லாரும் என்னை மறந்தாலும் கர்த்தாவே நீர் என்னை மறப்பதில்லை என்று என்னை நோக்கி மகிழ்ச்சியாக நீங்கள் சொல்லுங்கள். இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் என்று என்னை நோக்கி நீங்கள் ஆராதியுங்கள். அப்பொழுதே எளிய ஜனமாகிய உங்கள் மீது கர்த்தரின் அற்புதங்களும் ஆசீர்வாதங்களும் விழும். எளியவர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டுமா? உங்களுக்கு சில அற்புதங்களை சொல்லித் தருகிறேன். நீங்கள் வியாபார காரியத்திலே ஜெயிக்க வேண்டும். உங்களுடைய வேலையிலே ஜெயிக்க வேண்டும். ஊழியம் செய்பவர்களாக இருந்தால் உங்களுடைய ஊழியத்தில் நீங்கள் ஜெயிக்க வேண்டும். உங்களுடைய படிப்பில் நீங்கள் ஜெயிக்க வேண்டும். நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்களிலே நீங்கள் வெற்றி பெற வேண்டும். ஆனால் நான் நினைத்த மாதிரி என்னுடைய வாழ்க்கையிலே, என்னுடைய காரியத்திலே, என்னுடைய படிப்பிலே என்னுடைய வியாபாரத்திலே, என்னுடைய வேலையிலே என்னால் வெற்றி பெற முடியவில்லை என்று கலங்கிக் கொண்டிருக்கிறீர்களா? அப்படிப்பட்ட என் ஜனமாகிய உங்களுக்கு கர்த்தராகிய நான் சொல்கிறேன், நீங்கள் ஜெயிப்பதற்கு ஒரு ரகசியம் உள்ளது. உங்களுக்கு வேதாகமத்தில் இருந்து சொல்லுகிறேன். 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம், தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று எழுதி இருக்கபடியாக நான் உங்களிடத்திலே எதிர்பார்ப்பது ஒரே ஒரு காரியம் ஆகும். அது விசுவாசம் மட்டும் ஆகும். நீங்கள் விசுவாசமாக இல்லாமல் தேவனிடத்தில் எப்படி கிருபை பெற முடியும், ஆசீர்வாதம் பெற முடியும்? நீங்கள் விசுவாசத்துடனே என்னிடத்தில் கேட்டால் நீங்கள் உங்களுடைய விசுவாசத்தின் பலனை அடைவீர்கள். நீங்கள் விசுவாசத்துடனே என்னை நோக்கி ஜெபத்தினிலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளை பெறுவீர்கள் என்று உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறேன். விசுவாசத்துடனே நீங்கள் இருந்தால் உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் வெற்றி பெற முடியும். உங்களுடைய வியாபாரத்தில் நீங்கள் வெற்றி பெற முடியும். ஊழியத்திலே வெற்றி பெற முடியும். உங்களுடைய படிப்புகளில் நீங்கள் சாதிக்க முடியும். அப்பொழுது என் ஜனமாகிய நீங்கள் கர்த்தராகிய என் மீது வைக்கக்கூடிய விசுவாசமே உங்களுக்கு வெற்றியை கொண்டு வரும் என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் விசுவாசத்துடனே கர்த்தரை தொழுது கொண்டு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களை என் மீது வைத்து செய்தீர்கள் என்றால் உங்களுக்கு அனைத்திலும் வெற்றிதான் கிடைக்கும். நீங்கள் ஜெயத்தை காண்பீர்கள் என்று உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறேன். நீங்கள் முதலில் கர்த்தர் ஆகிய என் மீது விசுவாசத்தை வைத்திருக்கிறீர்களா என்று சிந்தித்துப் பாருங்கள். என் ஜனமாகிய நீங்கள் பயந்து கொண்டே இருந்தால் எப்படி விசுவாசத்துடனே என்னை பின்பற்ற முடியும்? பயம் உங்களுக்கு அவிசுவாசத்தை கொண்டு வரும். நீங்கள் உங்கள் உள்ளத்திலே வைத்திருக்கக்கூடிய கலக்கம், பயம், வேதனைகள் என் மீது நீங்கள் வைத்திருக்கக்கூடிய விசுவாசத்தினை குறைத்துவிடும். நீங்கள் கர்த்தராகிய என்னை முழு மனதோடு விசுவாசிக்கும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய பயம், வேதனை, கலக்கம், துக்கம் உங்களிடத்தில் இருந்து விலகிச் சென்றுவிடும். நீங்கள் அதற்கு முழுமையான விசுவாசத்தினை கர்த்தராகிய என் மீது வைக்க வேண்டும். என் மீது முழுமையான விசுவாசத்தை வைத்து என் ஜனமாகிய நீங்கள் உங்களுடைய காரியத்திலே ஜெயிக்க முடியும் என்று உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறேன். உங்களுடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் இயேசுவின் மீது நம்பிக்கை வைக்கும் பொழுது உங்களுடைய உள்ளத்திலே விசுவாசத்தினை கர்த்தராகிய நான் திறப்பேன். நீங்கள் தினமும் வேதாகமத்தை வாசிக்கும் பொழுது உங்களுக்கு விசுவாசம் பெருகும். நீங்கள் உங்கள் உள்ளத்திலே கை வைத்து இயேசு கிறிஸ்துவை நான் முழு மனதோடு விசுவாசிக்கிறேன். கர்த்தாவே, நீர் எல்லாவற்றையும் ஜெயித்தவர், என்னோடு கூட இருக்கிறவர், உம்முடைய வல்லமைகளை நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தாவே, நான் நினைக்கக்கூடிய காரியத்தை எனக்கு ஜெயம் கொடுத்து என்னை வெற்றியை காண பண்ணுவீர் என்று உம்மை விசுவாசிக்கிறேன் என்று என்னை நோக்கி நீங்கள் ஜெபத்தினிலே விசுவாசியுங்கள். அப்பொழுது உங்களுக்கு இறங்கி அற்புதங்களையும் ஆசீர்வாதங்களையும் கிருபைகளையும் தந்திடுவேன். என் மகளே, என் மகளே, நீங்கள் மனிதர்களோடு வாழ்வதற்காகவும் உங்கள் குடும்பத்துடன் வாழ்வதற்காகவும் இந்த பூமியிலே பிறந்தவர்கள். என் ஜனமாகிய நீங்கள் உங்களுடைய உள்ளத்திலே மாற்றங்கள் வந்துவிட்டால் எந்த சூழ்நிலையிலும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ முடியும். அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறீர்கள் அல்லவா? அப்படிப்பட்ட என் ஜனமாகிய உங்களுக்கு வேதாகமத்திலிருந்து சொல்லுகிறேன். ரோமர் 15ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், கிறிஸ்து நம்மை ஏற்றுக்கொண்டது போல நீங்களும் ஒருவரையொருவர் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று எழுதியிருக்கப்படியாக என் மகளே, என் மகனே, நான் உங்களை ஏற்றுக்கொண்டது போல உங்களுக்கு வரக்கூடிய உங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலே கணவன், மனைவி, பிள்ளைகள், உறவினர்கள் என அனைவரையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தராகிய நான் உங்களை ஏற்றுக்கொள்ளும் பொழுது நீங்கள் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளுங்கள். என் மகளே, என் மகனே, நீங்கள் குறைவோடு இருந்தும் உங்களை நான் ஏற்றுக்கொண்டது போல நீங்களும் மற்ற மனிதர்களிடத்திலே இருக்கக்கூடிய குறைகளை காணாமல் அவர்களை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். என் ஜனமாகிய நீங்கள் எதிர்பார்க்கும்படி மற்றவர் இருக்க வேண்டும் என்று நீங்கள் எண்ணக்கூடாது. கர்த்தராகிய நான் உங்களை எப்படி ஏற்றுக்கொண்டேனோ அதேபோல நீங்களும் உங்களுடைய வேலை செய்யக்கூடிய இடத்திலே, வியாபாரம் செய்யக்கூடிய இடத்திலே, உங்களுடைய வீட்டிலே, ஊழியம் செய்யக்கூடிய இடத்திலே, உங்கள் வீட்டின் அருகிலே, உங்களுடைய நண்பர்களை என அனைவரையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை உங்களுடைய உள்ளத்திலே நீங்கள் வர வைத்து விட்டீர்கள் என்றால் நீங்கள் அனைத்து இடத்திலும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ முடியும். உங்களுடைய சந்தோஷம் பாதிக்கப்படாது. உங்களுடைய உறவு பாதிக்கப்படாது. நீங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டியது, கர்த்தர் நம்மை ஏற்றுக்கொண்டார், அதேபோல் நாமும் மற்றவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற சிந்தனையை உங்கள் உள்ளத்திலே வரவைத்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் உங்கள் உள்ளத்திலே கை வைத்து என்னை நோக்கி, கர்த்தாவே, நாங்கள் குறைவு உள்ளவர்களாக இருந்தும் எங்களை மகிழ்ச்சியோடு நீங்கள் ஏற்றுக்கொண்டீர். அதே மாதிரி நானும் என்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களை நேசித்து அவர்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய இருதயத்தினை எனக்கு தாரும் என்று நீங்கள் என்னை நோக்கி விண்ணப்பம் பண்ணுங்கள். அப்பொழுது உங்களுடைய உள்ளத்திலே மாற்றம் உருவாவதை நீங்கள் காண்பீர்கள். உங்களுடைய வாழ்க்கை செழிக்க வேண்டும் என்றால் என் ஜனம் ஆகிய நீங்கள் என் வார்த்தைகளை ஏற்று அதன்படி நடக்க வேண்டும். உங்களுக்கு வேதாகமத்தில் இருந்து சொல்லுகிறேன். ஓசியா 14ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம், நான் இஸ்ரவேலுக்கு பனியைப் போலிருப்பேன், அவன் லீலி புஷ்பத்தைப் போல் மலருவான் என்று எழுதி இருக்கபடியாக என் மகளே, என் மகனே, நான் பனியைப் போல் இருந்து உன்னை ஆசீர்வதித்து செழிக்க பண்ணுவேன் என்று கர்த்தராகிய நான் சொல்லுகிறேன். நீங்கள் லீலி புஷ்பத்தைப் போல வண்ணமயமாகவும் உங்களுடைய வாழ்க்கை ஆசிர்வாதமாகவும் நீங்கள் மகிழ்ச்சியாகவும் இருப்பீர்கள் என்று கர்த்தராகிய நான் சொல்லுகிறேன்.
என் மகளே, என் மகனே, நீங்கள் கலக்கம், வேதனை, துக்கம், சோர்வு போன்றவைகளால் வாடிப்போய் இருக்கிறீர்களா? அப்படிப்பட்ட என் ஜனமாகிய உங்களை லீலி புஷ்பத்தைப் போல மலரப் பண்ணுவேன் என்று உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறேன். சோர்ந்து போய் இருக்கிற உங்களுடைய முகம் மலர்ந்துவிடும். கவலையில் சிக்கியிருக்கிற உங்களுடைய முகம் மலர்ந்துவிடும். என் மகளே, என் மகனே, கர்த்தராகிய என்னை நீங்கள் உங்கள் உள்ளத்திலே ஏற்றுக்கொண்டு ஆவிக்குரிய வாழ்க்கையில் வாழும் பொழுது ஆவிக்குரிய இஸ்ரவேலர் ஆகிறீர்கள் என்று வேதத்தின்படி உங்களுக்கு சொல்லுகிறேன். நீங்கள் இஸ்ரவேலர் ஆகிவிட்டீர்கள் என்றால் உங்களுக்கு வேதாகமத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வாக்குத்தத்தங்களும் உங்களுக்குதான்.